அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். எதிர்மறை எண்ணங்கள் தான் உங்களுடைய முதல் எதிரி ஆகும். ஒவ்வொரு மனிதருக்கும் பல்வேறு எதிரிகள் இருக்கிறார்கள். வாழ்க்கையிலே எதிரிகள் இல்லாத மனிதர்கள் இன்று இல்லை. இது ஒரு சமுதாய சீர்கேடு. ஒவ்வொருவரை நாம் கேட்டு பார்த்தால் அவருக்கு எதிரி என்று யாராவது சிலர் இருக்கிறார்கள். எதிரி இல்லாமல் நான் இல்லை என்று ஒருவர் கூட சொல்லுவதில்லை. இதற்கு காரணம் என்ன? அவரிடையே தோன்றுகின்ற எதிர்மறை எண்ணங்கள் மற்றவர்களை எதிரிகளாக பார்க்க வைக்கிறது. முதல் எதிரியே உங்களுக்கு உங்களுடைய மனம்தான், வேற யாருமே கிடையாது. வெளியில் இருக்கின்ற எதிரிகளை நாம் சமாளித்து விடலாம், அவர்களை வென்று விடலாம், தோற்கடித்து விடலாம், அவர்களை ஓட ஓட விரட்டி கூட அடிக்கலாம், மறுபடியும் நம் பக்கம் வராத மாதிரி செய்து விடலாம் வெளியே இருக்கின்ற எதிரிகளை. ஆனா உங்களுக்குள்ள ஒரு எதிரி இருக்கிறான் பாருங்க, அந்த எதிரியை உங்களால ஓட வைக்க முடியாது, உங்களை அடிபணி வைக்க முடியாது. அவன் உங்களை ஆட்டி படைக்கிறான். அந்த மனம் என்ற ஒன்றுதான் உங்களுடைய முதல் எதிரி, மாபெரும் எதிரி, மகத்தான எதிரி, மதிப்புமிக்க எதிரி. அந்த எதிர்மறை எண்ணங்கள் உங்க மனதில் எதிர்மறை எண்ணங்கள் தோன்ற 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 உங்களுக்கு வெளி உலகில பல்வேறு எதிரிகளை நீங்களாக உருவாக்கி கொள்கிறீர்கள். எதிர்மறை எண்ணம் என்பது என்ன? போட்டி, பொறாமை, பொச்சிருப்பு, பேராசை, காமம், குரோதம், மோகம், லோபம் என்று பல பெயர், பல்வேறு விதமான எதிர்மறை எண்ணங்கள் இருக்கிறது. இதில் என்னன்னா, ஒரே ஒரு எதிர்மறை எண்ணம் உங்களுடைய மனதிலே தோன்றிவிட்டால் அந்த ஒரு எதிர்மறை எண்ணம் புற்றிசல் போல பல எதிர்மறை எண்ணங்களை அழைத்து வந்துவிடும். குட்டி போட்டுரும் மட மட மடன்னு. உங்களுக்கு பகை உணர்வு என்ற ஒரு எதிரி இருந்தா போதும், எதிர்மறை எண்ணம் இருந்தா போதும், அதோடு உங்களுக்கு விரோதம் வந்துடும், அதோடு பகை உணர்வு வந்துடும், அதோடு பேராசை வந்துடும், அதோடு காமம் வந்துடும், எல்லாம் பின்னாடி வரிசை கட்டி கொண்டு வரும். ஒன்னே ஒன்று இருந்தா போதும். ஒரு கொடை பாலில் ஒரு துளி விஷம் போட்டா அந்த பால் எல்லாம் எப்படி கெட்டு விஷமாக மாறிவிடுமோ அது போல உங்களுடைய மனதிலே ஒரே ஒரு எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் வந்தா போதும், உங்களுடைய மனம் என்ற குளம் கலங்க ஆரம்பித்து விட்டது. அப்ப அதுவே என்ன பண்ணுது, உங்க மனதை கெடுக்க ஆரம்பிக்கிறது. பார்ப்போனையெல்லாம் போட்டியாக பார்க்க ஆரம்பிக்கிறது, பொறாமையாக பார்க்க ஆரம்பிக்கிறது, எதிரியாக பார்க்க ஆரம்பிக்கிறது, விரோதியாக பார்க்க ஆரம்பிக்கிறது. ஏன்னா உங்ககிட்ட இல்லாத அவங்ககிட்ட இருக்கிற மாதிரி நீங்களா நினைச்சுக்கணும் அவனை எதிரியா போட்டியா பார்க்க வைக்கிறது உங்க மனம். உங்க மனம் பல்வேறு முகமுடிகளை அணிந்து கொள்கிறது. இதனால என்னன்னா, நீங்கள் எதிரியாக பார்ப்பவர்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் இல்லை, ஆனா உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படுகிறது. அவனை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் நாள் பூரா. அது பல்வேறு கற்பனைகள் உருவாக்கி மேலும் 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 அவனோடு விரோத போக்கை உங்களுக்கு உருவாக்குகிறது. ஒரே ஒரு எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் உங்க மனதில் உருவாக்கிவிட்டால் பல்வேறு எதிர்மறை எண்ணங்கள் சில மாதங்களிலேயே சில ஆண்டுகளிலேயே உங்களை சிறிது சிறிதாக செல்லரிப்பது போல உங்களுடைய மனதை செல்லரித்து விடும். உங்களை மேலும் மேலும் முன்னேற விடாமல் உங்களை தடுக்கிவிடும். உங்களிடம் இருக்கின்ற தனி திறமைகளை, ஆளுமைகளை, த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் என்று சொல்வார்கள், தனி திறமைகள், அவை எதுவும் வெளியே வராமல் அமுக்கி உள்ளேயே ஆழ குழி தோண்டி புதைத்து விடும். கடைசியா நீங்க என்ன நினைப்பீங்க, நம்மால எதுவுமே செய்ய முடியல, நம்ம கையாளத்தனமா இருக்கிறோம்னு நீங்களாக நினைத்துக் கொள்வீர்கள். ஆக எதிர்மறை எண்ணங்கள் தான் உங்களுடைய முதல் எதிரி என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எதிர்மறை எண்ணங்களை உருவாக்குவதற்கு இடம் தராதீர்கள், அதை வளர விடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியை நோக்கி போகவே முடியாது, உங்களால் தனித்தத்துவமாக வாழவே முடியாது. ஆக எதிர்மறை எண்ணங்கள் தான் உங்களுடைய முதல் எதிரி என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு நீங்கள் நல்ல எண்ணங்களை மனதிலே உருவாக்குங்கள், வளருங்கள். உங்கள் வாழ்க்கை செழுமையாக இருக்கும். சந்தோஷம்.